Ayyanar Thunai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம Nila நேரா வந்து Cheran கிட்ட இந்த மாதிரி நான் வீடு வாடகைக்கு பார்த்துட்டேன். நாளைக்கு நான் அங்கேயே குடி போக போறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இத சோழனால தாங்கிக்க முடியல. Nila கிட்ட போயிட்டு அது இதையும் சொல்லி பார்க்கறாங்க. ஆனா இப்ப நம்ம Nila கிட்ட Chozhan எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கண்டிப்பா இவன் ஏதாச்சும் ஒரு பொய்யை தான் சொல்லுவான் அப்படின்னு Nila நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப Chozhan எப்படியோ Nila வீடு பார்த்த இடத்துக்கு கரெக்டா போயிடுறாப்ல. அங்க போய் வீட்டு ஓனர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, என் பொண்டாட்டி தான் Nila, அவளுக்கு நீ வாடகை விடக்கூடாது, வாடகைக்கு விடக்கூடாது, எங்களுக்குள்ள சின்னதா ஒரு சண்டை, அதனால கோச்சுக்கிட்டு இங்க வரா அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனரையே மிரட்டிட்டு வந்துடுறாப்புல. ஸோ கரெக்டா பிளான் பண்ணி Nila வுக்கு திருப்பி வாடகைக்கு வீடு விடாத மாதிரி பண்ணிடுறாப்புல. இங்க எதுவுமே தெரியாத மாதிரி திருப்பியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Chozhan உட்காந்துருக்கும் போது Cheran வந்து உனக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எதுவுமே ரியாக்ட் ஆகாத மாதிரி அப்படியே உட்காந்துருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கல்யாண ரிசப்ஷனுக்கு போட்டோ எடுத்தவர் வந்து ஆல்பத்தை கொடுக்கறதுக்காக வராப்புல. ஆல்பம் கொடுக்கல, போட்டோ மட்டும் பென்டிரைவ்ல காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்து இதுல இருக்கிற போட்டோவை எது வேணும்னு சொன்னீங்கன்னா ஆல்பம் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல ஆல்பம்லாம் வேணாம் அப்படின்னு நம்ம Cheran சொல்லிடுறாப்புல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற Natesan ஏன்டா ஆல்பம்லாம் வேணாங்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அதுக்கப்புறம் எந்த பதிலும் Natesan கிட்ட சொல்லவே இல்லை. அந்த பென்டிரைவையும் Natesan கிட்டே கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ Natesan அதை வச்சு என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.